அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் முன்னுக்கு பின் முரணான உங்களுடைய வாழ்வில் 23/9/2024 தேதி முதல் பல வருட நரக வாழ்க்கை முடிந்து மறு ஜென்மம் எடுக்கும் காலமாக இந்த புதனுடைய உச்ச பெயர்ச்சி பலன்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல துலாம் ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், சிம்மத்தில் கன்னியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். இவற்றில் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் ஒரு விசித்திரமான கிரகங்க. செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். அதாவது ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறாருங்க. இப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாங்க. நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதையெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட புதன் பகவானுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவருக்கான 6 லக்னங்களில் பிறந்தவர்களின் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் சென்னையில் இருப்பவர்கள் பேரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்கள் பெறலாம் என்பது ஐதீகமாக இருக்கிறதுங்க. அதே போல் திங்களூர் புதன் பகவானுக்கு உரிய தலம் திருவெண்காடு. புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம், கன்னி. இதே போல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும், புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும், பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். இப்படிப்பட்ட புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரை, பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேத்தியம் என்றும், வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும், அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது திருவெண்காடு தலபுராணம். இந்த புதன் பகவானை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் மற்றும் நேரம் எது என்று பார்க்கும்போது திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபட்டு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பு என கருதப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம புதன் பகவானை வழிபட சிறந்த நேரம் எது என்று பார்க்கும்போது புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும், இரவு 8 மணி முதல் காலை 9 மணி வரையிலும் ஆகும். இந்த நேரங்களில் வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது ஐதீகமாக உள்ளதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கன்னி ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொருளாதார நிலைமை என்பது திருப்திகரமாக இருக்குங்க. கடின உழைப்பு பலனளிக்கும் விதமாக அமைய இருக்குது. ராகு ஆறில் இருப்பதும் உங்களுடைய முயற்சிகளை ஊக்குவிப்பதும் அனாவசிய செயல்கள் எதுவும் இருக்காது. உங்களுடைய வேலை எதுவோ அவற்றை நீங்கள் சரியாக முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பகவானுடைய உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் இந்த காலகட்டங்கள்ல பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்க இருக்கீங்க. இவ்வளவு நாட்களாக இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, இடம் கட்டுவது சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இருந்தாலும் இந்த பத்திரப்பதிவு சம்பந்தமான விஷயங்கள்ல பத்திரத்தை நன்கு படித்து பார்த்து கையெழுத்திடுவது மிகவும் நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்பட இருக்குது. காரணமே இல்லாமல் உங்களுக்குள் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. உறவினர்களுடனும் நல்ல ஒரு ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எதிருங்க. பத்திரிகை தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலை உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அரசு துறையிலும் உங்களுக்கு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. புதன் உங்களுடைய விரய ராசியில் வந்து சூரியனோடு இணைகிறாருங்க. அதுவும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இதனால் பத்திரிகை தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலை உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறுங்க. நீங்கள் எதிர்பாராத ஒரு சில நன்மைகளும் இந்த தருணங்கள்ல உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னு அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருமானம் என்பது நன்றாக இருக்கும் என்றாலும் செலவுகள் சற்று அதிகமாக இருக்கலாங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் எதுங்க. ஹோட்டல் முதலிய வெளி உணவுகளை நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது நல்லது. ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் அடைகிறாரு. ராசிநாதன் பலம் இழந்திருப்பதால் நீங்கள் எதையும் ஒரு முறைக்கு பல முறை கவனமாக செய்ய வேண்டுங்க. சனியும் இருப்பதால சனி பகவானும் வக்ரத்தில் இருப்பதால் தொழில்துறையில் புதிய முயற்சிகள் இப்போது வேண்டாங்க. அப்படியே நீங்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் அவற்றை பற்றிய ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்வது நல்லது. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அருகாமையில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றுங்கள். வினைகள் தீரும், காரிய வெற்றிகள் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.